P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். சனாதன தர்மத்தில் ஒரு சதுர்யுகம் என்று சொல்வார்கள். ஒரு கால நிர்ணயத்தை சதுர்யுகம், அதாவது நான்கு யுகங்கள்: சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். இந்த நான்கும் சேர்ந்தால் ஒரு சதுர்யுகம். ஒரு சதுர்யுகம் என்பது பல கோடி வருடங்கள் உடைய காலக்கட் கால நிர்ணயம். அதில் வாழக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் மனிதனும் உள்பட. பொதுவாக சத்திய யுகத்தில் மக்கள் அறநெறியுடன் வாழ்வார்கள், வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். திரேதா யுகத்தில் ஒரு கால் பகுதி அறநெறியை தவறவிட்டார்கள். துவாபர யுகத்தில் சரி பாதி, ஒரு பாதி மனிதன் அறநெறியிலும் மறுபாதி அறநெறி இல்லாமலும் வாழ்ந்தார்கள். ஆனால் கலியுகத்தில் பெரும்பாலும் சூழ்நிலைக்கு ஏற்ப சந்தர்ப்பவாதத்தால் மனிதன் பெரும்பாலும் அறநெறியை தழுவ விடுகிறான். இதற்கு ஈடாக பார்க்கும்பொழுது திரேதா யுகத்தில் மனிதன் வாழும்போது வேள்வி, யாகம் இவற்றை செய்து அவன் இறை உணர்வை பெற்று வந்தான். துவாபர யுகத்தில் வரும்பொழுது வேள்வி செய்வதும் யாகம் செய்வதும் தவிர பூஜைகள், இறைவனுக்கு பிரார்த்தனை இவைகளும் இணைந்தன. ஆனால் கலியுகத்தில் வரும்பொழுது வேள்வி செய்வதோ யாகம் செய்வதோ பூஜைகள் செய்வதோ என்பது இன்றைய காலகட்டத்தில், இன்றைய மாடர்ன் உலகத்தில் அது சாத்தியமாகாது. ஏனென்றால் மனிதனுக்கு நிற்க ஒரு நேரமில்லை, செய்வதற்கு பல காரியங்கள் இருக்கின்றன. ஆகவே இன்று மகான்கள் கூறுவது என்ன என்றால், நீங்கள் பூஜைகள் செய்ய வேண்டும் என்பது முக்கியமல்ல, நீங்கள் இறைவனது நாமத்தை சொல்லிக் கொண்டிருந்தாலே போதும், உங்களுக்கு முக்தி கிடைத்துவிடும் என்பதுதான் இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய மகான்களும் ஏன் முன்னால் இருந்த மகான்களும் பலரும் கூறியிருக்கின்றனர். இதையேதான் ஸ்ரீகிருஷ்ணரும் பகவத்கீதையில் பல இடங்களில் கூறுகிறார். இறை நாமத்தை நீங்கள் தியானித்தாலே போதும், உங்களுக்கு அதற்கேற்ற முக்தி கிடைக்கும் என்று கூறுகிறார். இதை குறித்து ஒரு முறை பக்தர்கள் காஞ்சி காமகோடி பரமாச்சாரியரிடம் இதை பற்றி கேட்டனர். அதற்கு அவர் என்ன பதில் தந்தார் என்றால், ராம நாமம் சொல்லும் இடத்திற்கெல்லாம் கண்ணுக்கு தெரியாம ஒருத்தர் வந்து நிற்பாராமே, அது யார் தெரியுமா? அவர்தான் அனுமன். அதாவது எங்கும் மனிதன் ராமநாமத்தை ஜபித்தாலோ அல்லது மனமாறி நினைத்தாலோ அந்த இடத்தில் வந்து நிற்பவர் அனுமான். ஏனென்றால் அவருக்கு அவ்வளவு பிரீத்தியான வார்த்தை ராம் ராம் என்பது. அந்த அனுமான் யார் அவதாரம் தெரியுமா என்று கேட்டார் பரமாச்சாரியார். எல்லோரும் அமைதியாக இருந்தனர். அனுமன் சிவன் அம்சம். சிவன் அங்கே வந்து அம்பாள் உடனே வந்து விடுவார். அம்பாள் வந்தால் அவர்களின் குழந்தைகள் யார்? முருகனும் கணபதியும். அவர்களும் ஆஜராகி விடுவார்கள். சிவகுடும்பம் உள்ள இடத்தில் மங்களம் நிறையும். மங்களம் நிறைந்தால் மகாலட்சுமி வந்து விடுவாள். மகாலட்சுமி வந்து விட்டால் மகாவிஷ்ணு வந்து விடுவார். இப்படி அங்கே எல்லா தெய்வங்களும் வந்துவிட்டால் அங்கே சந்தோஷம் தானாக நிறைந்துவிடும் அல்லவா? அதனால்தான் ராமநாமம் சொல்வது சிறப்பு. அந்த ராமநாமம் சொல்வதற்கு அடிப்படையே நமது ராம பக்தனாகிய அனுமன் தான். ஆகவே அனுமனை தியானித்தாலே நாம் எல்லா இறைவர்களும் அந்த இடத்தில் வந்து நமக்கு ஆசி தருவார்கள் என்பது காஞ்சி காமக்கோடி மகா பெரியவா பரமாச்சாரியார் சொன்ன ஒரு அற்புதமான தெய்வ குரல். ஆகவே நாமும் ராமநாமம் ஜபிப்போம், அருள் பெறுவோம். ராம் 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 ராம்.